அடர்ந்த காட்டில் பலவிதமான விலங்குகள் வாழ்ந்தன. அவற்றில் ஒரு அணிலும் இருந்தது. அந்த அணிலுக்கு எப்போதும் சுறுசுறுப்பு, புத்திசாலித்தனம் மற்றும் உதவி மனப்பான்மை இருந்தது. ஒருநாள் காட்டில் கடும் வெயில். மரங்கள் எல்லாம் உலர ஆரம்பித்தன. விலங்குகள் தண்ணீர் தேடி அலைய ஆரம்பித்தன. அணிலும் ஒரு சிறிய குளம் அருகே ஓடிக்கொண்டிருந்தது. அந்த சமயத்தில் பெரிய யானை குளத்தில் குளிக்கச் சென்று அதன் கனமான காலால் குளத்தின் விளிம்பை மிதித்து தண்ணீரை வீணாக்கிவிட்டது. அதை பார்த்த அணிலுக்கு ஒரு யோசனை வந்தது. உடனே மற்ற சிறிய விலங்குகளிடம் சொல்லியது. நம்ம எல்லாரும் சேர்ந்து குளம் அருகே ஊற்று தோண்டலாம். சிறிது நேரத்தில் நன்னீர் கிடைக்குமென சொன்னது. உடனே முயல், முள்ளம்பன்றி, மான்கள் எல்லாம் இணைந்து அவர்கள் சிறிய கால்களால் ஊற்று தோண்டினார்கள். சிறிது நன்னீர் ஊறியது. புதிய ஊற்று நிறைந்தது. அந்த ஊற்றிலிருந்து அனைத்து சிறிய விலங்குகளும் தண்ணீர் குடித்து மகிழ்ந்தன. யானையும் தன் தவறை உணர்ந்தது.